ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆருத்ரா தரிசனம் என்றால் என்ன, பஞ்ச சபைகளிலும் நடராஜரை தரிசித்தால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நடராஜருக்கு ஒரு ஆண்டில் ஆறு முறை மட்டுமே சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்படும். மார்கழி மாத திருவாதிரையில் நடைபெறும் ஆருத்ரா அபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மார்கழி மாதத்தில் எல்லா சிவ ஆலயங்கள்லையும் ஆருத்ரா தரிசனம் நடைபெறும். திருவாதிரை நட்சத்திர தினத்தில் செய்யப்படும் மகா அபிஷேகத்தையும் அதனைத் தொடர்ந்து நடைபெறும் ஆருத்ரா தரிசனத்தையும் காண பக்தர்கள் குவிவார்கள். இந்த ஆண்டு ஆருத்ரா தரிசனம் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சிறப்பாக நடைபெற உள்ளது. ஆருத்ரா தரிசனம் கண்டால் எல்லா பாவங்களும் நீங்கி நீங்கா புண்ணியம் பெற்றிடலாம். தமிழில் திருவாதிரை என்பது வடமொழியில் ஆர்த்ரா என் எனப்படும். இதுவே ஆருத்ரா என்று அழைக்கப்படுகிறது. மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தில் எல்லா சிவ ஆலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம் மிகவும் சிறப்பாக நடைபெறும். சிவபெருமானின் பஞ்ச சபைகளான திருவாலங்காடு ரத்ன சபை, சிதம்பரம் கனக சபை, மதுரை வெள்ளி சபை, திருநெல்வேலி தாமிர சபை, திருக்குற்றாலம் சித்திர சபையாக போற்றப்படுகிறது. இந்த ஐந்து சபைகளிலும் ஆருத்ரா தரிசனம் மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ராமனுக்கு ஜென்ம நட்சத்திரம் புனர்பூசம், கிருஷ்ணனுக்கு ரோஹிணி நட்சத்திரம், முருகருக்கு விசாக நட்சத்திரம். இவையெல்லாம் இறைவன் இவ்வுலகில் அவதரித்த நட்சத்திரங்கள். அப்படி இருக்க பிறப்பே இல்லாத ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளாகிய சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம் திருவாதிரை என்கிறீர்களே, எப்படி அப்படின்னு கேட்டால், பிறவா யாக்கை பெற்றோன் பெரியோன் என்று சிலப்பதிகாரத்தில் சிவபெருமானை பற்றி கூறியுள்ளது. சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனது பற்றி ஒரு புராணம் இருக்கிறது. சிவபெருமானின் நெருப்பு உருவமாக தன்னை வெளிப்படுத்தி காட்டியது சிவராத்திரி நாளில். சுவாமிதான் இப்பூமியில் ஆருத்ரா தரிசனத்தை தோற்றுவித்தார். சிவராத்திரி அன்று அவரை வழிபட்டால் பலன், ஆனால் ஆருத்ரா நாளில் தரிசித்தாலே பலன் ஆகும். வியாக்கிரபாத முனிவர், பதஞ்சலி முனிவரும் சிவபெருமானுடைய திருநடனத்தை காண விரும்பி ஈசனை துதித்தனர். அவர்களுக்காக திருநடனத்தை நிகழ்த்தி காட்டிய நிகழ்வுதான் ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனந்த தாண்டவமாடிய கனகசபை சிதம்பரம், திருஆலங்காடு திருத்தலத்தில் ஊர்த்துவ தாண்டவமாடி ரத்தன சபை, மதுரையில் பாண்டியனின் வேண்டுதலுக்கு இணங்கி இடைக்கால் மாற்றி ஆடிய வெள்ளி சபை, திரு ஆலவாய் நெல்லையில் தாமிர சபை, திருக்குற்றாலத்தில் சித்திர சபை ஆகிய பஞ்ச சபைகளிலும் ஆருத்ரா அபிஷேகமும் தரிசனமும் வெகு சிறப்பாக நடைபெறும். ஈசனின் ஆருத்ரா தரிசனம் கண்டால் எல்லா பாவங்களும் நீங்கி நீங்கா புண்ணியம் பெற்றிடலாம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.